நாம் என்று சொல்வதற்கு நம்மை நாம் உருவாக்கவில்லை. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஒன்று நாளாகமம் பதினைந்து பதினாறு அதிகாரங்கள். இந்த வேத பகுதியில் தாவீது ராஜா கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை தாவீதின் நகரத்திற்கு கொண்டு வர நினைக்கிறார். அதாவது தாவீதின் நகரம் என்று ஒரு இடத்தை ஏற்படுத்தி அங்கு வீடுகளை கட்டி கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை வைப்பதற்காக ஒரு ஸ்தலத்தையும் தாவீது ராஜா ஏற்படுத்தி இருந்தார். இதையெல்லாம் செய்து முடித்துவிட்டு கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வர நினைத்து அப்படியே செய்தார். அப்படியே அதை கொண்டு வரும் பொழுது ஒரு புது ரதத்தின் மேல் ஏற்றி மாடுகளை கட்டி இரண்டு பேரை ஓட்டி வர செய்து கர்த்தருக்கு கனப்படுத்தி ஆடி பாடி கர்த்தருக்கு கீத வாத்தியங்களை வாசித்து உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு வந்தார்கள். ஆனால் அப்பொழுது அந்த வழியில் வரும் வழியில் மாடுகள் மிரண்டு போகிறது. அப்பொழுது அந்த உடன்படிக்கை பெட்டி சற்று சாய போகிறது என்ற நிலையில் ஊசாய் என்பவர், அந்த ரதத்தை ஓட்டி கொண்டு வந்தவர், அவர் வந்து அதை பிடிக்க நினைக்கிறார். கையை நீட்டுகிறார், பிடிக்கவில்லை, தொடவும் இல்லை. கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை தொடவில்லை, தொடுவதற்காக நீட்டுகிறார், தாங்கி பிடிப்பதற்காக. அப்பொழுது கர்த்தர் கோபம் கொண்டு அந்த இடத்தில் அந்த மனிதரை அடிக்கிறார். அந்த மனிதன் அங்கேயே இறந்து விடுகிறார், ஊசா என்பவர். அந்த இடத்திற்கு தாவீது ராஜா பேரேஸ் ஊசா என்று பெயர் வைத்து அதன் பின்பு அந்த பெட்டியை எடுத்து போகாமல் அங்கேயே அங்கேயே ஒருவர் வீட்டில் வைத்து விடுகிறார். மூன்று மாதம் அங்கே வைத்திருந்து பின்பு அந்த பெட்டியை எடுத்துக்கொண்டு, கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு தாவீதி நகரத்திற்கு கொண்டு வர நினைக்கிறார். இந்த இரண்டாவது முறை கொண்டு வரும் போது அந்த மூன்று மாத காலத்தில் ஏன் இப்படி நடந்தது என்பதை குறித்து இவர்கள் விசாரித்து ஆராய்ந்திருக்கிறார்கள். இதுதான் நாம் கவனிக்க வேண்டிய காரியம். நம் வாழ்க்கையில் ஒரு துன்பம் வந்தால், துயரம் வந்தால், ஏதாவது காரியம் ஏற்பட்டால் எல்லோருக்கும் வருவதுதான், எனக்கு மட்டும் என்ன என்று நினைக்க கூடாது. நம் வாழ்க்கையில் ஒரு துன்பம் எந்த மனிதனுக்கு வந்தாலும் அதற்கு பின்பாக ஒரு பாவமோ ஏதாவது ஒரு தவறு செய்திருப்போம். பொதுவாக தவறுகளினால், நாம் செய்கிற பாவங்களினாலும் மீறுதல்களினாலும் தான் நமக்கு துன்பங்கள் வருகிறது. மகா பரிசுத்தவானாய் இருந்த யோபு ஐயாவுக்கு அவர் உத்தமனாய் இருந்தார். அப்பொழுதுதான் அவருக்கு சோதனை வந்தது. பரிசுத்தவான்களுக்கே சோதனைகள் வரும். எல்லோரும் நம்மை பரிசுத்தவான்கள் என்று நினைத்து கொண்டு வரும் கஷ்டங்கள் எல்லாம் சோதனையாக வருகிறது என்று நினைக்க கூடாது. நம்முடைய பாவங்களின் நிமித்தம் நியாயத்தீர்ப்பாய் வருகிறது, அது சோதனையும் கூட தான்.
அதனால் நாம் அதை வென்று வர வேண்டும். அப்படிப்பட்ட சோதனைகள் வரும்போதும் கர்த்தரை விட்டு விலகாமல் நாம் கர்த்தரை பற்றி கொண்டிருக்க வேண்டும். அதற்காக வருகிற நியாய தீர்ப்புகள் தான் அவை. இப்படியாக தாவீது ராஜா இந்த காரியத்தை அலசி ஆராய்ந்து பார்க்கிறார், ஏன் இப்படி நடந்தது என்று. அப்பொழுது நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற காரியங்களை அவர்கள் கண்டறிகிறார்கள். அதாவது கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி என்பது லேவியர்களால் சுமக்கப்பட வேண்டும். அதுவும் எந்தெந்த வேலையை யார் யார் செய்ய வேண்டும், ஆசரிப்பு கூடாரத்தில் எந்தெந்த வேலையை யார் யார் செய்ய வேண்டும், உடன்படிக்கை பெட்டியை கோகாத் புத்திரர், அதாவது லேவி கோத்திரத்தை சேர்ந்த கோகாத்தின் வம்சத்தார் தான் சுமக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் தாவீது ராஜா தெரிந்து கொண்டு அதன் பின்பாக இந்த முறை இரண்டாவது முறை கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை எடுத்து வருவதற்காக லேவியர்களில் எழுநூற்றி ஐம்பது பேரை தெரிந்து கொள்கிறார். சுமார் எழுநூற்றி ஐம்பது பேரை தெரிந்து கொண்டு ஒவ்வொரு, அதாவது லேவி கோத்திரத்தை சேர்ந்த ஒவ்வொரு வம்சத்தாரிலும் நூத்தி ஐம்பது பேர், இருநூறு பேர் என்று தெரிந்து கொண்டு மொத்தம் லேவியர்கள் சுமார் எழுநூத்தி ஐம்பது பேர் தெரிந்து கொண்டு அவர்கள் எல்லோரையும் ஆசாரிய பணியை செய்ய வைக்கிறார். அதற்கு முன்பாக இந்த வேலையை நீங்கள் செய்வதற்கு முன்பாக அவர்களை தெரிந்து கொண்டு அவர்களிடத்தில் கட்டளை கொடுக்கிறார், நீங்கள் உங்களை சுத்திகரித்துக் கொள்ளுங்கள் என்று. சுத்திகரிப்பு என்றால் கர்த்தருடைய வேலையை செய்கிற லேவியர்கள், கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் தங்களை அவர்கள் சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும். ஏழு நாள் அவர்கள் விரதம் இருக்க வேண்டும். அதாவது அவர்கள் சுத்தமாக வீடுகளுக்கு செல்லக்கூடாது. கர்த்தருடைய சன்னதியிலேயே இருந்து, தேவாலயத்திலேயே இருந்து அவர்கள் சுத்தமாக அவர்கள் கர்த்தரை தியானித்துக் கொண்டிருந்து அவங்கள் இருதயம், அவருடைய சரீரம் எல்லாம் பரிசுத்தமாய் காக்கப்பட வேண்டும். இப்படியாக சுத்திகரித்துக் கொள்ளும்படி தாவீது ராஜா கட்டளை கொடுத்தார். அதை போலவே அந்த லேவியர்கள் செய்து ஆயத்தமானார்கள் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு தாவீதின் நகரத்திற்கு வருவதற்காக. அப்படியே செய்யப்பட்டது. இப்படியாக தாவீது ராஜா கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை ஆரவாரத்தோடும் பாடல்களோடும் கீத வாத்தியத்தோடும் சந்தோஷமாக மிகவும் உற்சாகமாக எல்லோரும் கீத வாத்தியங்கள், நாதஸ்வரம், கிண்ணரம், கைத்தாளங்கள் போன்ற எல்லாவித இசை கருவிகளையும் வாசித்துக் கொண்டு லேவியர்கள் எல்லாம் அங்கு வருவது, அங்கு எல்லாரும் முன்பாக பெட்டிக்கு முன்பாக கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக செல்கிறார்கள். தாவீது ராஜாவும் பொது ஜனங்களும் எல்லோரும் இஸ்ரவேலர் எல்லாரும் கூடி ஆர்ப்பரித்து நடனம் ஆடி பாட்டு பாடி கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சந்தோஷமாக தாவீதின் நகரத்திற்கு கொண்டு வருகிறார்கள். அப்படி அங்கு கொண்டு வரும் பொழுது சவுலின் குமாரத்தியான தாவீது ராஜாவின் மனைவி மீகாள் மேலிருந்து பலகணி வழியாய் பார்க்கிறார். அங்கு பார்க்கும் பொழுது தாவீது ராஜா நடனம் ஆடிக்கொண்டு கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியின் முன் வருகிறார். இதை பார்த்ததும் மீகாள் தாவீது ராஜாவை அவமதிக்கிறார். தன் இருதயத்தில் அவமதிக்கிறார். அதாவது அஹ் ஒரு ராஜா என்றால் கம்பீரமாக நடை போட்டுக்கொண்டு கௌரவமாக வராமல் போய் நடனம் ஆடிக்கொண்டு தெருவில் ஆடிக்கொண்டு வருகிறாரே, ஒரு ராஜாவாக இருந்தும் இப்படி வருகிறாரே என்று அவமதிக்கிறார் மீகாள். அதாவது இந்த இடத்தில் கவனிக்க வேண்டும், தாவீது ராஜாவுக்கு அந்த அகந்தை கிடையாது. நான் ராஜா, நான் பெரியவன் என்கிற எண்ணம் அவருக்கு துளியும் கிடையாது. அதனால்தான் கர்த்தர் அவரை என் இருதயத்திற்கு ஏற்ற மனிதன் என்று சொன்னார். எல்லோரும் சாதாரணமான மனிதர்கள் தான். கர்த்தர் ஜீவன் கொடுக்கும் வரைக்கும் நாம் மனிதர்கள். ஒரு நிமிடத்தில் அவர் நம் ஜீவனை எடுத்து விட்டால் ஒரு நாளில் அழுகி போகிற சரீரம் இது. அப்படிப்பட்ட ஒரு மனித பிறவியாய் இருந்து கொண்டு நம்மை நாமே மேன்மை பாராட்டக்கூடாது. இது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம். இதை நாம் தாழ்மையை பழக வேண்டும். நாம் எவ்வளவு அற்பமானவர்கள், நம்முடைய பிறப்பு எப்படிப்பட்டது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தரின் சாயலாய் படைக்கப்பட்ட நாம் உயர்ந்தவர்கள் என்றாலும் மண்ணில் படைக்கப்பட்டு சபிக்கப்பட்ட இந்த பூமியில் வாழ்கிற மனித பிறவியாகிய நாம் எவ்வளவு சிறியவர்கள், நம் பலன் எவ்வளவு குறைந்தது என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நித்தியத்தில் நாம் பலசாலிகளாக பெரிய காரியங்களை செய்கிறவர்களாக கர்த்தருடைய ராஜ்யத்தில் உயர்த்தப்படுவோம் என்றாலும் இப்பொழுது நாம் இந்த பூமியில் சபிக்கப்பட்ட பூமியில் வாழ்ந்து கொண்டு இந்த பலவீனமான சரீரத்தை சுமந்து கொண்டு வாழ்கிற வாழ்க்கை இது. அதனால் இவ்வுலகத்தின் மேன்மைகள் எல்லாம் அற்பமானவைகள், அது பொய்யானவைகள். அதை நம்பி ஏமாறக்கூடாது. பலர் நம்மை பாராட்டினாலும் அது ஒன்றும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்று நம் முன் நன்றாக பாராட்டுகிறவர்கள் பின்னாக சென்று என்ன பேசுவார்கள் என்று சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நம்முடைய மனிதர்களின் பாராட்டுகளை நாம் மயங்கி விடக்கூடாது. ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். தாவீது ராஜா இப்படிதான் அவர் பெருமை பாராட்டவில்லை. தாவீது ராஜா எந்த மேன்மை பாராட்டலும் இல்லாமல் அவர் மிகவும் தாழ்மையாக அவருடைய இருதயம் இருந்தது, அவருடைய நடந்து கொள்ளுதலும் இருந்தது. ஒரு காரியத்தை கவனிக்க வேண்டும். அவர் நல்ல பராக்கிரமசாலி, திறமையானவர், நல்ல வீரன். ஆனாலும் தாழ்மை அவர் இருதயத்தில் இருந்தது. கர்த்தர் முன்பாக அவர் எல்லோரை விட மிக சிறியவராய் இருந்தார். கர்த்தருக்கு முன்பாக தன்னை முழுமையாய் தாழ்த்தினார். அதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். தாழ்மை என்பது என்ன என்பதை குறித்து இந்த பகுதியில் கற்றுக்கொள்ளலாம்.
தாழ்மை என்பது கர்த்தர் தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் தேவனால் உயர்த்தப்படுவான் என்று சொல்லி இருக்கிறார். நம்மை தாழ்த்துவது என்றால் என்ன? அதாவது கர்த்தர் எப்பொழுதும் பொய் சொல்ல மாட்டார், பொய் சொல்ல சொல்லவும் மாட்டார். நாம் பொய்யாய் வாழ்வதையோ பொய் சொல்வதையோ பேசுவதையோ கர்த்தர் விரும்புவதில்லை. அப்படி இருக்க நாம் ஒரு உயர்ந்த ஒரு நல்ல ஊழியராகவோ மிகப்பெரிய பணக்காரராகவோ மிக உயர்ந்த படிப்பு படித்தவராகவோ நாம் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது நம்மை நாம் தாழ்த்தி கொள்ள வேண்டும் என்றால் நாம் உயர்த்தப்பட்ட நிலையில் உயர்ந்த நிலையில் இருக்கும் பொழுது நம்மை நாம் தாழ்த்தி நினைக்க வேண்டும் என்றால் அது பொய் அல்லவா? சற்று யோசித்து பார். அது பொய்யான ஒரு நடிப்பு போல தோன்றும் அல்லவா? ஆனால் அது அப்படி அல்ல. நாம் அதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை தாழ்த்துவது என்றால் என்ன? அதாவது கர்த்தர் சொல்லுவது எல்லா மனிதர்களின் இருதயத்திலும் இயல்பாக கர்த்தர் ஒரு மனிதனை திருத்தாத எந்த மனிதனும், கர்த்தர் திருத்தாத எந்த மனிதனும் தன்னில் மேட்டிமை உள்ளவனாகவே எல்லாரும் இருக்கிறார்கள். இதுதான் சத்தியம். அதனால்தான் கர்த்தர் உன்னை நீ தாழ்த்து என்று சொல்லுகிறார். நாம் இருக்க வேண்டிய நிலையை விட, நம் தகுதியை விட நாம் அதிகமாக நம்மை நினைத்துக் கொள்கிறோம். நாம் பெரியவர்கள் என்று நினைத்துக் கொள்கிறோம். நாம் என்று சொல்வதற்கு நம்மை நாம் உருவாக்கவில்லை. நாம் நம்மை மேன்மை பாராட்டி கொள்ள என்ன இருக்கிறது? நம்மளுடைய ஞானம் பெரியது என்று நாம் நினைத்தால் நம் சிந்தையை, நம்முடைய மூளையை படைத்து அதில் சிந்தனையை வைத்து அறிவையும் புத்தியையும் தந்தவர் கர்த்தர். சிந்திக்கும் திறனை கொடுத்ததே அவர்தான். நாம் நம்மை உயர்த்துவதற்கு என்ன இருக்கிறது? அந்த ஞானம் அவரிடத்திலிருந்து வந்தது. நம்மை நாம் பலசாலிகள் என்று எண்ணினால் நம் சரீரத்தில் இருக்கிற எல்லா பலமும் எல்லா பலனும் கர்த்தர் தந்தது. ஒரு சின்ன ஒரு காய்ச்சல் வந்தால் போதும், நம்முடைய பலன் கட்டிலில் சுருண்டு படுத்துக் கொள்ளும். நம்மால் எழுந்திருக்கவே முடியாது. அவ்வளவுதான். நம்மை பெரிய ஞானி என்று நினைத்து கொண்டால் ஒரு சின்ன ஒரு சாதாரணமான ஏதாவது ஒரு மூளையில் ஒரு சின்ன பகுதியில் பாதிக்கப்பட்டால் கூட பைத்தியமாய் திரிந்து விடுவோம். அப்படி என்றால் நம் ஞானம் எப்படிப்பட்டது? அதுவும் நம்மால் ஏற்படுத்தப்பட்டதல்ல, கர்த்தரால் வந்ததே. அப்படி என்றால் அதை குறித்தும் நம்மை மேன்மை பாராட்டிக் கொள்ள முடியாது. நான் ஒரு பெரிய பதவியில் இருக்கிறேன், நான் மிக உயர்ந்த மனிதன் என்று சொன்னால் நன்றாக சிந்தித்து பார்ப்போம், அது எத்தனை நாட்கள் என்று நமக்கே தெரியும். அதுவும் அற்பமான காலம்தான். நமக்கு அந்த மாதிரியான ஒரு உயர்வை கொடுப்பதும் கர்த்தரே, அந்த உயர்வை எடுப்பதும் கர்த்தரே. அப்படி இருக்க எத்தனையோ உயர்ந்த பதவி வகித்தவர்கள் எல்லாம் மண்ணோடு மண்ணாக மறைந்து போயிருக்கிறார்கள். அப்படி இருக்க நாம் எம்மாத்திரம்? இந்த உலகத்தில் மேன்மை பாராட்டுவதற்கு எந்த சாதனையும் இல்லை, எந்த ஒரு காரியமும் இல்லை என்பதே சத்தியம். நாம் எதை சாதித்தாலும் அது ஒன்றுமில்லாமற் போகும். இப்படி அதில் ஒன்றுமே இல்லாமல் போய்விடும். அப்படிதான் நாம் மனித வாழ்க்கை என்பது மிக மிக சாதாரணமானது. நாம் கர்த்தர் நமக்கு பலன் தந்ததினால் நாம் உயர்ந்தவர்கள். கர்த்தர் நமக்கு பலன் தராவிட்டால், அவர் நம்மோடு இல்லாவிட்டால் நாம் வெறும் பூஜ்ஜியம். அவர் நம்மோடு இருக்கும்போது பத்தாக நூறாக ஆயிரமாக நாம் இருப்போம். நாம் வெறும் பூஜ்ஜியம் தான். நம் பக்கத்தில் அவர் நிற்க வேண்டும். அப்படி அவர் இல்லாவிட்டால் நாம் வெறும் பூஜ்ஜியம். எத்தனை முறை பூஜ்ஜியத்தை போட்டாலும் அதன் மதிப்பு பூஜ்ஜியமே. அப்படி ஆகிவிடுவோம். அதனால் புரிந்து கொள்வோம், நம்மை நாம் தாழ்த்துவோம். தாவீது ராஜா கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி வருகிறது என்றதும் தன்னைத்தானே தாழ்த்தி கொண்டு கர்த்தருக்கு முன்பாக அவர் ஆராதனை செய்து பாடல் பாடி நடனமாடி கர்த்தரை மகிமைப்படுத்தி கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு அவர் புறப்பட்டு வந்தார். இப்படி நடக்கும் பொழுது அப்படி கொண்டு வந்து கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை அவர் அந்த பெட்டிக்காக அவர் செய்து வைத்த அந்த ஸ்தலத்தில் வைக்கப்பட்டது. இப்படியாக அந்த இடம் நடந்தது. நல்லபடியாக கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி வைக்கப்பட்டது. பலிகள் ஏராளமான ஆடுகள் மாடுகள் எல்லாம் பலி கொடுக்கப்பட்டு ஜனங்கள் எல்லோரும் அப்பமும் இறைச்சியும் புசித்து திராட்சரசம் அருந்தி விருந்து கொண்டாடல் செய்து சந்தோஷமாக சமாதானமாக கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு எல்லோரும் புறப்பட்டு போனார்கள். அதன் பின்பு தாவீது ராஜாவும் தன் வீட்டிற்கு புறப்பட்டு சென்றார், தன் குடும்பத்தினரை ஆசீர்வதிக்க. இப்படியாக ஒரு நல்ல காரியம் சமாதானமாக நிறைவாக நடந்து முடிந்தது. முதல் முதல் கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு வந்ததால் அந்த அசம்பாவிதம் ஊசா இறந்தார். இரண்டாவது முறை கர்த்தருடைய வழிகளை தெரிந்து கொண்டு தாவீது ராஜா அதன்படியே நடந்தார். நல்லபடியாக கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றி முடித்தார். இப்படியாக நாமும் எந்த காரியத்தை செய்தாலும் கர்த்தருடைய ஊழியமாய் இருந்தாலும் நம் விருப்பப்படி செய்யாமல் கர்த்தருடைய சித்தத்தின்படி அவர் விருப்பம் இன்னதென்று தெரிந்து அதன்படி நாம் செய்யும் போது முழு வெற்றியையும் பெற்றுக் கொள்ளலாம். அதை தெரிந்து கொள்வோம். கர்த்தருக்கு கீழ்ப்படிதலையும் கர்த்தரிடத்தில் எப்படி தாழ்மையாய் நடந்து கொள்ள வேண்டும் என்பதிலையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு நாம் வாழ்வதிலையும் கவனமாக இருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சி அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.